ஆகாஷ்வாணி. சுழல்விளக்கு. நேயர்கள் கேட்கவிருக்கும் செய்திக் கட்டுரை பிரகதி தளம் குறித்த ஒரு பார்வை.
இந்தியா சுதந்திரமடைந்த இந்த எண்பத்தோரு ஆண்டுகளில் மக்கள் நலனில் அக்கறை கொண்டு எத்தனையோ திட்டங்கள் கொண்டுவரப்பட்டுள்ளன. அத்திட்டங்களுக்கு பல்லாயிரம் கோடிகள் செலவிடப்பட்டும் உள்ளது. ஆனால் பெரும்பாலான திட்டங்களின் இலக்கு மனிதர்களை முழுமையாக சென்று சேர்ந்திருக்கிறதா என்று ஆய்வு செய்தால் சற்று ஏமாற்றம்தான் மிஞ்சுகிறது. திட்டங்கள் முழுமையடைந்துள்ளன, ஆனால் அவற்றின் பலன் சரியானபடி சென்று சேரவில்லை. இதற்கான அடிப்படை காரணம் பல்வேறு மட்டங்களில் ஒருங்கிணைப்பு இல்லாததுதான். நாடாளுமன்றத்தில் ஒரு திட்டம் உருவாக்கப்படுகிறது. அந்த திட்டம் கோரும் நிதியை மத்திய அரசு உருவாக்குகிறது. சம்பந்தப்பட்ட துறை அந்த திட்டத்தை செயல்படுத்தும் பொறுப்பை ஏற்கிறது. மாநிலங்களுக்கு அத்திட்டத்தின் நிதி அனுப்பப்படுகிறது. உள்ளாட்சி அமைப்புகள் மூலமாகவோ மாநிலங்களில் உள்ள துறைகள் மூலமாகவோ அந்த திட்டம் மக்கள் மத்தியில் கொண்டு சேர்க்கப்படுகிறது. ஒரு சில திட்டங்களின் பலன்கள் நேரடியாக பயனாளிகளின் வங்கிக் கணக்குக்கே சென்றாலும் கூட பயனாளிகளை தேர்வு செய்தல், திட்டத்தை கண்காணித்தல், தணிக்கை செய்தல் போன்ற பணிகளை வெவ்வேறு துறைகளே செய்ய வேண்டியிருக்கிறது. இப்படி பல்வேறு துறைகள் ஒருங்கிணைந்து ஒரு பணியை செயல்படுத்தும் போது ஒவ்வொரு நிலையிலும் காலதாமதம் ஏற்படுவது இயல்பாக மாறிவிட்டது. இரண்டாயிரத்து பதினான்கு மே இருபத்தாறாம் தேதி நாட்டின் பிரதமராக பொறுப்பேற்ற திரு நரேந்திர மோடி தேசத்தின் ஆகப்பெரிய சிக்கலாக இருக்கும் இந்த பிரச்சினை மீது தீவிர கவனம் செலுத்தினார். ஒவ்வொரு துறையும் ஒவ்வொரு திசையிலிருந்து ஒருங்கிணைப்பில்லாமல் பணியாற்றுவதால் மக்கள் நலத்திட்டங்கள் உரிய பயனை அளிக்கவில்லை என்பதை நன்கு உணர்ந்து அதற்கான தீர்வை சிந்தித்தார். இணைய தொழில்நுட்பம் கற்பனைக்கு அப்பாற்பட்ட சாத்தியங்களை எல்லாம் உருவாக்கியுள்ள இந்த காலகட்டத்தில் அரசு துறைகளை ஒருங்கிணைத்து செயல்படுவது ஒன்றும் கடினமான வேலை அல்ல என்பதை அவர் உணர்ந்தார். தொலைநோக்கு சிந்தனை கொண்ட பிரதமர் டிஜிட்டல் இந்தியா என்ற பெருமிதமிக்க திட்டத்தின் ஒரு அங்கமாக இரண்டாயிரத்து பதினைந்து மார்ச் இருபத்தைந்தாம் தேதி பிரகதி என்ற இணையதளத்தை தொடங்கினார். Proactive governance and timely implementation என்பதன் சுருக்கமாக பிரகதி என்று அழைக்கப்பட்ட இந்த திட்டம் நேரடியாக பிரதமர் அலுவலகத்தால் நிர்வகிக்கப்படுகிறது. ஆக்கப்பூர்வ நிர்வாகம் மற்றும் விரைவான நடைமுறை என்ற நோக்கில் இந்த தளம் செயல்படுத்தப்படுகிறது. எந்த ஒரு திட்டத்தையும் பகுத்து ஆய்ந்து அதை பயனாளிகளின் கரங்களில் கொண்டு போய் சேர்க்கும் வரைக்கும் இந்த இணையதளம் பின்தொடரும். உள்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டங்களில் ஏற்படும் இடர்பாடுகளையும் களையும். அரசு நிர்வாகத்தில் ஏற்படும் காலதாமதங்களையும் அலட்சியங்களையும் களைந்து சரியான நேரத்தில் சரியான விதத்தில் திட்டங்களை நிறைவேற்ற பெரிதும் இந்த திட்டம் துணை நிற்கிறது. சுதந்திரத்திற்கு பிறகான இந்தியாவில் நிகழ்ந்த மாபெரும் நிர்வாக புரட்சி என்று பிரகதி தளத்தை சுட்டிக்காட்டுகிறார்கள் மேலாண்மை நிபுணர்கள்.
பல்வேறு அரசு துறைகளுக்கிடையிலான தகவல் தொடர்புகளை மேம்படுத்துவது இந்த தளத்தின் முக்கிய செயல்பாடுகளில் ஒன்று. மத்திய அரசு அறிவித்து செயல்படுத்தும் முக்கிய திட்டங்களையும் மாநில அரசுகளால் அடையாளம் காணப்பட்ட திட்டங்களையும் கண்காணித்து இந்த தளம் மதிப்பாய்வு செய்கிறது. வீடியோ கான்பரன்சிங், நேவிகேஷன் உள்ளிட்ட அதிநவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி இயக்கப்படும் இந்த தளம் வெளிப்படைத்தன்மைக்கும் கூட்டாட்சிக்கும் முக்கியத்துவம் அளிக்கிறது. குறிப்பிட்ட திட்டத்தில் தன்னால் பயன்பெற முடியவில்லை என்று ஒரு குடிமகன் புகார் அளித்தால் அந்த புகாரை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அனுப்பி குறிப்பிட்ட நாள்களுக்குள் தீர்வு காண நிர்பந்திக்கிறது பிரகதி தளம். மத்திய அரசு, மாநில அரசு, உள்ளாட்சி அமைப்பு என மூன்று அரசமைப்புகளின் அதிகாரிகளையும் ஒரே குடைக்குள் கொண்டு வந்து நேரடியாக பிரச்சினைக்கு தீர்வு காணவும் இந்த தளம் உதவுகிறது. இந்த தளத்தின் தொடர் கண்காணிப்பும் கலந்துரையாடலும் ஆய்வும் செயல்பாட்டை விரைவுபடுத்தும். நிலம் கையகப்படுத்துதல், சுற்றுச்சூழல் அனுமதி பெறுதல் ஆகியவற்றில் ஏற்படும் தேவையற்ற தாமதத்தை தவிர்க்க இந்த பிரகதி தளம் உதவும். இந்த தளத்தில் மாநிலங்களின் தலைமைச் செயலாளர்கள், மத்திய அரசின் பல்வேறு துறை செயலர்கள் ஆகியோருடன் மத்திய அமைச்சர்களும் பிரதமர் திரு நரேந்திர மோடியும் நேரடியாக இணைந்து செயல்படுகிறார்கள். மாதம் ஒருமுறை ஒவ்வொரு மாதமும் நான்காவது புதன்கிழமை பிரகதி நாளாக வரையறுக்கப்பட்டுள்ளது. அன்றைய தினம் பிரதமர் தலைமையில் பிரகதி ஆய்வுக் கூட்டம் நடைபெறும். இதில் பிரதமர், மத்திய அரசின் செயலாளர்கள் மற்றும் மாநில தலைமைச் செயலாளர்கள் பங்கேற்று வளர்ச்சித் திட்டங்களின் நிலை, பொதுமக்களின் புகார்கள் குறித்து ஆய்வு செய்வார்கள். திட்டங்களின் செயல்பாட்டை மாதந்தோறும் ஒரு நாட்டின் பிரதமரே நேரடியாக ஆய்வு செய்வது உலகில் இதுவரை நடக்காதது. அப்போது சம்பந்தப்பட்ட மாநில தலைமைச் செயலாளர் மற்றும் மத்திய அமைச்சர் ஆகியோர் நேரலையில் பேசி அதற்கான தீர்வை அங்கேயே எடுப்பார்கள். அரசாங்கத்தின் பணிகளை துரிதப்படுத்தவும் சாமானிய மக்களின் குறைகளை அதிகாரத்துவ தடையின்றி தீர்க்கவும் கொண்டுவரப்பட்ட ஒரு நவீன மேடையே இந்த பிரகதி. நலத்திட்டங்களை மக்களுக்கு வழங்குவதற்காக வகுக்கப்பட்ட மக்கள் சாசனத்திலும் இந்த தளம் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. மக்களின் கோரிக்கைகள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான கால அளவு முப்பத்தி இரண்டு நாள்களிலிருந்து இருபது நாள்களாக குறையவும் இந்த தளம் வழிவகை செய்கிறது. உலகின் மிகப்பெரிய மக்கள் தொகையை கொண்ட ஒரு நாட்டின் எதிர்காலத்திற்கு உள்கட்டமைப்புதான் அடிப்படை. அவற்றை கட்டமைப்பதிலும் செயல்படுத்துவதிலும் உள்ள இடர்பாடுகளை இந்த பிரகதி தளம் களைகிறது. மத்திய மற்றும் மாநில அரசுகள் இணைந்து ஒரே மேடையில் விவாதிப்பதால் கூட்டுறவும் கூட்டாட்சி தத்துவமும் வலுப்படுகிறது. இந்த தளத்தின் மூலம் சுமார் இருநூற்று ஐந்து பில்லியன் டாலர் மதிப்புள்ள முன்னூற்று நாற்பதுக்கும் மேற்பட்ட பெரிய உள்கட்டமைப்பு திட்டங்கள் விரைவுபடுத்தப்பட்டு சிறப்பாக முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அரசியல் எல்லைகளை தாண்டி தேச நலன் என்ற ஒற்றை புள்ளியில் இந்த தளம் நிர்வகிக்கப்படுகிறது. கிராமப்புற மின்மயமாக்கல், அனைவருக்கும் குடிநீர் இணைப்புகளை வழங்குதல் போன்ற சமூக மேம்பாட்டு முயற்சிகளிலும் பிரகதியின் பங்களிப்பு நீள்கிறது. இரண்டாயிரத்து இரண்டில் அசாமில் பிரம்மபுத்திரா நதியின் குறுக்கே பிராந்திய இணைப்புக்கும் கிழக்கு பிராந்தியத்தின் பாதுகாப்பு தேவைகளுக்கும் ரயில் மற்றும் சாலை பாலம் ஒன்றை உருவாக்கும் பணிகள் தொடங்கப்பட்டன. ஆயினும் அந்த பணி விரைவுபடுத்தப்படவில்லை. பிரகதி தளத்தின் வழியாக பிரதமர் தலையிட்டு கண்காணித்ததை அடுத்து அந்த பாலம் இரண்டாயிரத்து பதினெட்டில் முழுமையடைந்து மக்கள் பயன்பாட்டுக்கு திறக்கப்பட்டது. அந்த பாலத்திற்கு போகிபீல் பாலம் என்றும் பெயர் சூட்டப்பட்டது. அதேபோல ஜம்மு காஷ்மீரில் உள்ள ரியாசி மாவட்டத்தில் சீனாப் ஆற்றின் குறுக்கே உலகின் மிக உயரமான ரயில்வே வளைவு பாலமும் பிரகதி தளத்தின் கண்காணிப்புக்கு பிறகே வேகம் பெற்று முடிக்கப்பட்டு நாட்டுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. அது சீனாப் பாலம் என்று அழைக்கப்படுகிறது. அதேபோல பெங்களூரு மெட்ரோ ரயில் திட்டம் பிரகதி தளத்தின் மேற்பார்வையில் எளிதாகவும் விரைவாகவும் விரிவாக்கங்கள் செய்யப்பட்டது. நவி மும்பை விமான நிலையத்தின் பணிகளும் பிரகதி தளத்தின் கீழ் கொண்டுவரப்பட்ட பிறகே விரைவு பெற்றன. பிரகதி தளம் ஏற்படுத்திய விளைவுகள் கண்முன் சாட்சியாகியுள்ளன. ஐம்பத்து மூன்று மின்சார திட்டங்களை பிரகதி மதிப்பாய்வு செய்து விரைவுபடுத்தியது. இவற்றில் நாற்பத்து மூன்று திட்டங்கள் இப்போது செயல்பாட்டுக்கு வந்துவிட்டன. மேலும் பத்து திட்டங்கள் தற்போது கட்டுமானத்தில் உள்ளன. மேலும் திட்ட தாமதங்களை வெகுவாக குறைத்து ஒத்துழைப்பை வளர்ப்பதன் மூலம் பதினேழு புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான முன்னூற்று நாற்பது திட்டங்கள் வெற்றிகரமாக முடிக்கப்பட்டுள்ளன. உள்கட்டமைப்பு மேம்பாட்டில் இது ஆகப்பெரிய புரட்சி. பிரகதி தளத்தின் செயல்பாடு குறித்து கேட்ஸ் அறக்கட்டளை ஆதரவுடன் ஆக்ஸ்போர்டு வணிகப் பள்ளி சமீபத்தில் ஒரு ஆய்வை மேற்கொண்டது. அந்த ஆய்வறிக்கையில் தரப்பட்டுள்ள செய்திகள் இத்தளம் உருவாக்கியுள்ள மாற்றங்களை வெளிக்காட்டுகின்றன. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் தொடங்கப்பட்டதிலிருந்து ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் புதிய தேசிய நெடுஞ்சாலைகள், புதிய விமான நிலையங்களை அமைத்தல் உள்ளிட்ட பெரிய உள்கட்டமைப்பு திட்டங்களின் விரைவான செயல்பாட்டுக்கு இந்த தளம் உதவியாக அமைந்துள்ளது. இது டிஜிட்டல் கண்காணிப்புடன் இணைந்து பொறுப்புணர்வு தொடர்பான புதிய கலாச்சாரத்தை உருவாக்கியுள்ளது. குறிப்பிட்ட திட்டங்களை ஆய்வு செய்வதில் பிரதமர் காட்டும் தீவிர ஈடுபாடு அதிகாரத்துவ முட்டுக்கட்டைகளை உடைக்கவும் செயலாக்கத்தை விரைவுபடுத்தவும் உதவுகிறது. உள்கட்டமைப்பு திட்டங்களில் ஏற்படும் தடைகளை தீர்க்கும் தீர்வாக பிரகதி உருவெடுத்துள்ளது. நிலம் கையகப்படுத்துதல், சுற்றுச்சூழல் அனுமதி போன்றவற்றில் தாமதங்களை தவிர்க்க பிரகதியின் ஒருங்கிணைந்த அணுகுமுறை உதவுகிறது. இந்த ஒருங்கிணைப்பு திட்டங்களின் செயல்பாட்டுக்கான காலக்கெடுவை வியத்தகு முறையில் குறைத்துள்ளது. ஒரு காலத்தில் அறுநூறு நாட்கள் வரையான சுற்றுச்சூழல் அனுமதிகள் தற்போது எழுபது முதல் எழுபத்தைந்து நாட்களில் பெறப்படுகின்றன. பிரகதி தளத்தின் மேற்பார்வையின் கீழ் கிராமப்புற வீடுகளுக்கான குழாய் மூலம் குடிநீர் இணைப்பு ஐந்து ஆண்டுகளில் பதினேழு சதவீதத்திலிருந்து எழுபத்தொன்பது சதவீதம் வரை அதிகரித்துள்ளது. அரசியல் வேறுபாடுகளை பொருட்படுத்தாமல் மத்திய மாநில அரசுகள் திறம்பட ஒன்றிணைந்து செயல்படும் ஒரு நடுநிலையான மன்றத்தை பிரகதி உருவாக்கியுள்ளது. இந்தியாவின் கூட்டாட்சி கட்டமைப்பில் ஒத்துழைப்பை வளர்ப்பதற்காக பாரம்பரிய அதிகாரத்துவ அரசியல் தடைகளை தாண்டி குழுவாக இணைந்து செயல்படும் இந்தியா என்ற கருத்தை இந்த தளம் உள்ளடக்கியுள்ளது. மற்ற தெற்குலக நாடுகளும் இதேபோன்ற உள்கட்டமைப்பு நிர்வாக சவால்களை சமாளிக்க பிரகதியின் அணுகுமுறை உதவும் என்று அந்த ஆய்வறிக்கையில் பெருமை மகுடம் சூட்டப்பட்டுள்ளது. மக்களுக்கானதே அரசு. மக்களுக்கான நலத்திட்டங்கள் காலதாமதமாவது நிர்வாகத்தின் ஆகப்பெரிய குறைபாடு. அதை களைவதற்கு மிகச்சிறந்த தொழில்நுட்ப ஆயுதமாக உருவாக்கப்பட்டதே பிரகதி தளம். தற்போதைய அமுதக்கால நல்லரசு தம் மக்களுக்கு தந்த ஆகச்சிறந்த பரிசு என்று இதைச் சொல்லலாம்.
நேயர்கள் இதுவரை கேட்ட செய்திக் கட்டுரை பிரகதி தளம் குறித்த ஒரு பார்வை. எழுதியவர் என் ஹேமாவதி. வாசித்தவர் சுமித்ரா ரத்னம்.